Bavi's Kitchen. Bavi's Kitchen mushroom வச்சு ஒரு கிரேவி செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். அதுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்தலாம். இப்போ நல்லா வாங்க எண்ணெயில் வெங்காயம் வதங்கி வதங்கிட்டு வருது. இப்போ நல்ல வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு சின்ன சைஸ் தக்காளியை சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கணும். இதில் கூடயே உப்பு சேர்க்கலாம். நான் கல் உப்பு யூஸ் பண்ணுறேன், ஒரு ஸ்பூன் கல் உப்பு. இல்லைன்னா உங்கள்கிட்ட கல் உப்பு இல்லைன்னா டேபிள் சால்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நல்லா தக்காளியும் மசிய வ வதங்கி வரணும். நல்லா தக்காளி மசிய வெந்துருச்சு வெந்துருச்சு எண்ணெயிலேயே. இப்போ கழுவி வச்ச காளானை சேர்த்துடலாம். இப்போ காளானை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கனால மறந்து போய் உப்பு போட்டுறாதீங்க. இப்போ ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், இப்போ ரெண்டு ஸ்பூன் மல்லி தூள், ரெண்டு ஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. ஏற்கனவே காளானில் தண்ணி விடும், அதனால தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ நல்லா மசால் வந்து உள்ளே இறங்குற வரைக்கும் நல்லா வதங்கி விடுங்க. இப்போ மூடி போட்டுடலாம். காளான் நல்லா வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நல்லா காளான் தண்ணியே விட்டுருக்கு பாருங்க. அதனால தான் நான் சொன்னேன் தண்ணியை ஊற்றாதீங்கன்ட்டு. திறந்து பார்க்கலாம், வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். காரசாரமான மஷ்ரூம் கிரேவி ரெடி.
பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.